Praise the Lord. அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லா நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த அற்புதமான நல்ல காலை வேளையிலே உங்களை சந்திக்கிறது மிகவும் மகிழ்ச்சி. வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதின் வால் வானத்தின் நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பங்கை இழுத்து அவைகளை பூமியிலே விழத்தள்ளிற்று. பிரசவ வேதனைப்படுகிற அந்த ஸ்திரீ பிள்ளை பெற்றவுடனே அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படிக்கு அந்த வலு சர்ப்பம் அவளுக்கு முன்பாக நின்றது. பாருங்க, அதனுடைய வால், அங்கே ஒரு வலு சர்ப்பம் பற்றி பேசப்படுகிறது. அந்த வலு சர்ப்பம் ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் தலைகளின் மேல் ஏழு முடிகளையும் உடைய சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் என்று நாம் படிக்கிறோம். சீனர்கள் டிராகன்னு சொல்றாங்களே, அந்த மாதிரியான ஒன்றுதான் இது. ஒரு அடையாளம் இருக்கிறது. ஏழு தலை, பத்து கொம்பு, தலை மேல ஏழு கிரீடம். இப்படி ஒரு சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் இருக்கிறது. அதனுடைய வால் வானத்தின் நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பங்கை இழுத்து அவைகளை பூமியில் விழத்தள்ளிற்று. வாலால மூணுல ஒரு பங்க வானத்து நட்சத்திரங்களை இழுத்து போட்டுருச்சுன்னு சொல்லியிருக்கு. எழுத்தின்படியே அது நடந்திருக்கலாம். ஆனா ஆவிக்குரிய பிரகாரமா அதை பற்றி யோசிக்கிற வேளையில இந்த வானத்து நட்சத்திரங்கள் மூன்றில் ஒரு பங்கு இழுத்து கீழே போடுச்சு அப்படின்னு இருக்க, அது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நட்சத்திரங்கள்னா ஆண்டவருக்காக பிரகாசிக்கிறவங்க, நட்சத்திரங்கள்னா அவங்க விசுவாசிங்க, நட்சத்திரங்கள்னா அவங்க ஊழியக்காரங்க. அப்போ ஊழியக்காரங்க, விசுவாசிங்க, ஆண்டவருக்காக பிரகாசிக்கிற பரிசுத்தவான்கள், ஜெபம் பண்ற மக்கள், ஆராதிக்கிற மக்கள், பரிசுத்த ஜீவியம் செய்கிற இந்த மக்களை இந்த வலு சர்ப்பம் இழுத்து கீழே போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஜாக்கிரதையா இருங்க, கவனமா இருங்க, ஜெபம் பண்ணுங்க. இந்த வலு சர்ப்பம் பயங்கர பொல்லாததுங்கிறத மறக்காதீங்க. பூமியில மூணில் ஒரு பங்க அது கீழே தள்ளும் அப்படின்னு இருக்கு. ஆமா, இந்த நாட்களெல்லாம் பிசாசனுடைய கிரியைகள் அதிகமாக இருக்கிற நாட்கள். இந்த நாட்கள்ல தேவனாகிய ஆண்டவருடைய இரக்கம்தான் நம்மளை பாதுகாக்கணும். பிசாசு எப்படியாவது நம்மளை கீழே தள்ளணும்னு தான் நினைப்பான். ஏதாவது ஒரு பலவீனத்துல நம்மளை கொண்டு போய் நிறுத்திடணும்னு நினைப்பான். டேனியல் ஏதாவது டேனியல் கிட்ட ஒரு பலவீனம் இருக்குதான்னு கண்டுபிடிச்சி அந்த பலவீனத்தை எனக்கு ஒரு சோதனையா கொடுத்து அந்த பலவீனத்துல என்னை விழ வைக்கணும்னு தான் அவன் நினைப்பான். நான் விழுந்து போனா அவனுக்கு சந்தோஷம். நான் நின்று சாதிச்சா ஆண்டவருக்கு சந்தோஷம். யோசேப்பு நின்று சாதிச்சது ஆண்டவருக்கு சந்தோஷம். ஆபிரகாம் நின்று சாதிச்சது ஆண்டவருக்கு சந்தோஷம். யாக்கோபு இரவெல்லாம் ஜெபம் பண்ணி காரியங்களை சாதித்தது ஆண்டவருக்கு சந்தோஷம். இந்த காலையில் நான் சொல்றேன், நமக்கு வரக்கூடிய சோதனைகளிலே நாம் விழுந்து போகாமல், நமக்கு வரக்கூடிய பாவ சிற்றின்ப பிரச்சனைகளிலே நாம் விழுந்து போகாமல், நமக்கு வரக்கூடிய பிசாசனுடைய தொந்தரவுகளிலே நாம் விழுந்து போகாமல், கோபத்திலே, வெறுப்பிலே, பொறாமையிலே, இச்சையிலே, அசுத்தங்களிலே நாம் விழுந்து போகாமல், பண ஆசையிலே விழுந்து போகாமல், பொருள் ஆசையிலே விழுந்து போகாமல் ஆண்டவருக்கு சாட்சியாய் ஜீவிக்க கடைசி வரைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் கிருபை தர வேணும்னு ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, உம்முடைய கரங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பாவ சோதனைகள் வரும்போது, பிசாசனுடைய கண்ணிகள் வரும்போது, பலவிதமான பாவ சோதனைகள் எங்களை சோதிக்க வரும்போது, நாங்கள் ஒரு ஜோசப்பா, நாங்கள் ஒரு ஆபிரகாமா, நாங்கள் ஒரு யாக்கோபா, தேவனை மட்டுமே நம்பி இருக்கிற கூட்டமாக எங்களை மாற்றும் ஐயா. கர்த்தர் எங்களை ரட்சித்து எங்களை எல்லாம் ஒரு சாட்சியாய் நிறுத்தும்படி நாங்கள் கேட்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், கிருபையிலே மறைத்து கொள்ளும். இந்த வசனம் ஒருவருக்கும் பிரயோஜனமாய் இருக்கட்டும். வழுவாமல் காக்கிறவரும் மகிமையுள்ள சன்னிதானத்தில் மாசற்றவர்களாய் நிறுத்துகிறவருமாய் இருக்கிற ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஆண்டவருக்கு மகிமை. கர்த்தர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். அல்லேலூயா.